அன்புவோட தங்கச்சி யாழினி இருந்துக்கிட்டு நம்ம ஆனந்தியை பார்த்து பேசுகிறாங்க. அண்ணன் இல்லாத வீட்டில் அம்மாவால் இருக்கவே முடியலை, அந்த வாய்ப்பை எப்படியாச்சும் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி அந்த துளசி நினைக்கிறா. தயவு செய்து அண்ணன்கிட்ட போயிட்டு நீ பேசு, நீ சொல்லி புரியவை, நீ நேரில் பார்த்து பேசினா மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாழினி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை என்னால் முடியாது, நான் அவர்கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன், போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் ஆனந்தியுடைய அக்காவும் வார்டனும் அங்கே வராங்க. இது உன்னால் மட்டும்தான் முடியும், நீ நேரில் பார்த்து அவர்கிட்ட பேசினா மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியுடைய மனசை மாற்ற பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் இந்த துளசிங்க நம்ம அன்புடைய அம்மா வந்து அவருடைய ஃபோட்டோவை பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தையே இவன் தான் பார்த்துக்குவான், எல்லா பிரச்சனையிலையும் துணையாக இருப்பான்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ நான் ஏதோ கோவத்தில் அவனை போடான்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிட்டு அவன் போயிடணுமா, போனான்ல வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம துளசி போயிட்டு பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் நினைக்கிறதுல தப்பு இல்லை, நம்ம தான் அவங்கள வெளியே போங்கன்னு சொன்னோம், ஆனால் திரும்பவும் நம்ம போய் கூப்பிட்டா மட்டும்தான் அவர் இங்கே வருவார். நம்ம அவரை கூப்பிடாத விட்டுட்டோன்னா அந்த ஆனந்தி அவர் வந்து அவர்கிட்ட சேர்த்துக்குவா, அவர் வந்து தூர விட மாட்டா, நம்ம தான் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புடைய அம்மாவோட மனசை மாற்ற பார்க்குறாங்க. இல்லை நீ என்ன சொன்னாலையும் சரி, அது நடக்கவே நடக்காது, அவன் வந்தால் நல்லா இருக்கும் தான், ஆனால் நான் போய் அவனை கூட்டிகிட்டு வரணுமா, நான் போய் அவனை கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. வெளியில் அனுப்பும்போது நம்ம தானே அப்படின்னா நம்ம தானே போய் கூட்டிகிட்டு வரணும், நான் போகிறேன் அத்தை, நீங்கள் இங்கே இருங்க, நான் எப்படியாச்சும் பேசி மாமாவை கையோடு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிளம்பி போகிறாங்க. அதுக்கு முன்னாடி முத்துவும் சௌசாவும் நம்ம அன்புக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போடா, சாப்பிடுடா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனந்தியை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம அன்பு பேசிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல தான் துளசி போயிட்டு அந்த இடத்துல நிற்கிறாங்க. மாமா வாங்க.